சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் டின்னர் ரெசிபி இட்லி தஞ்சாவூர் கும்பகோணம் கடப்பாங்க, அதுதான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதோடையே ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் தனியாக இந்த மாதிரி தட்டில் நல்லா ஸ்மாஷாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த குக்கரில் இந்த பருப்பில் மீந்த தண்ணி அண்ட் மோரோவர் நான் குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது குக்கருக்குள்ளே ஊற்றின தண்ணியும் குக்கிங் வாட்டர் ஊற்றி தான் நான் வேக வச்சேன். ஸோ அந்த தண்ணியும் நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பின்னாடி நமக்கு வந்து கடப்பாக்கு தேவையான தண்ணி சேர்க்கும்போது இந்த ஹாட் வாட்டரே நம்ம சேர்த்து விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய்ங்க. அந்த தேங்காயோட ஒரு இது டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்கங்க. நீங்கள் இதில் வந்துங்க முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். கடப்பால் யாரும் முந்திரி பருப்பு சேர்க்க மாட்டாங்க, நம்ம விருப்பம்தான். சேர்த்து அரைச்சா ஒன்றும் தப்பே கிடையாது. இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும், அவ்வளோதான். ஐயய்யா கடப்பால் முந்திரி பருப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஸோ முந்திரி பருப்பெல்லாம் ஆப்ஷனல் தான். இப்போ இதுக்கு வந்து பூண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தாங்க. இந்த பச்சை மிளகாயை நீங்கள் இந்த தேங்காயோடு அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை தனியாக தாளிக்கும் பொழுது தாளித்தாலும் சரி. பூண்டு வந்து சின்ன பூண்டு, நாட்டு பூண்டுங்கனால ஒரு 10 பூண்டு இதுமாரி உரித்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 இந்த பிரியாணிக்கெல்லாம் நறுக்கிற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியும் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக புழியறதுக்கு ஒரு லெமன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பைசி தாளிக்க பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு.
இந்த கல்பாசின்னு இந்த மாதிரி இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சும்மா சும்மா வெரி ஃபியூ அப்படியே எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அப்புறம் தாளிக்கும் போது நான் ஒன்று ஒன்றா எப்படி தாளித்து சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் செஞ்சு காட்டுறேங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ட்ரெடிஷ்னலான அத்தன்டிக்கான இன்றளவும் இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் பெல்ட்டு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லையும் சரி ஹோட்டல்ஸ்லேயும் சரிங்க, எப்படி இட்லி சாம்பார் ரொம்ப ஃபேமஸோ அது மாதிரி இந்த இட்லி கடப்பா, தோசை கடப்பா, ரவா தோசைக்கு கடப்பா, சப்பாத்திக்கு பூரிக்குன்னு எல்லாத்துக்குங்க அந்த சைடில் உள்ள எல்லா ஹோட்டல்லையும் கடப்பா ரொம்ப ஃபேமஸுங்க. ஏன் கல்யாண வீடுகளில் கூட அந்த சைட்லலாம் இட்லிக்கு வந்து கடப்பா சாம்பாருக்கு பதிலாக போடுவாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. கடப்பான்னாலே அது தஞ்சாவூர் கும்பகோணம் கடப்பான்னே ரொம்ப ஃபேமஸ் ஆகிப்போச்சுங்க. எப்படி திருவையாறு அசோகா அல்வா ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறோமோ அது மாதிரி இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் கடப்பாங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ அதை தான் இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். என்னோடய நேட்டிவும் தஞ்சாவூர் தான்றதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேங்க. ஓகே பாருங்கங்க, இந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. பாருங்கங்க, இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிறதுக்கு இந்த கடப்பாக்கு தேவையான உப்பை நான் இப்போயே சேர்த்துட்டேங்க. உங்களுக்கு அப்போ தான் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷாக வதங்குங்க. இப்போ இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்து வதக்குவோங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மசாலாவை சேர்த்து வதக்கியாச்சு. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம இந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை இதோட சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இந்த குக்கர் தண்ணி, மிக்சி அரைச்ச தண்ணி இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கப்பு இருக்குங்க தண்ணி. இதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பை நான் சேர்த்துட்டேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் மட்டும் 1 டீஸ்பூன் சேர்க்கணும். ஒரு கொதி வந்த உடனே இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதோட மசிச்சு சேர்த்து விட்ருங்கங்க. நான் அடுத்த ஸ்டெப் என்னன்னு காட்டுறேன். இது வந்துங்க சாம்பார் மாதிரி கொஞ்சம் வாட்டரிஷாக தான் இருக்கணும். அப்போ தான் இட்லி மேலே நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கங்க, கடப்பா நல்லா சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு. நான் உருளைக்கிழங்கு இல்லாமல் ஆட் பண்ணிட்டேன்.
நான் உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு கரெக்டாக இருக்குது. இதில் காரம் வந்து வெறும் பச்சை மிளகா தாங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்கறதெல்லாம் கிடையாது கடப்பால, அதனால் எல்லாமே ஆப்ஷனல் தாங்க. ஒரிஜினல் கடப்பாங்கிறது அப்படியே சப்புன்னு தான் இருக்கும், காரம் இல்லாமல். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா செமையாக. இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸே பருப்பு, உருளைக்கிழங்கு, அந்த பேஸ்ட்டு, இது மூணும் தாங்க. இவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸே. ஸோ ஒரிஜினல் கும்பகோணம் தஞ்சாவூர் கடப்பான்னா இது தாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணால் இன்னும் கொஞ்சம் திக்காவோ இல்லைன்னா வாட்ரிஷாவோ இருக்கும். அது நம்ம நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ கடப்பா ரெடி. ஃபைனலாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்கள். நான் இப்போ இட்லியோடு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை தரவாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், எதுக்கு வேணாலும், இடியாப்பம் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி கடப்பா தான் ஃபேமஸ். இப்போ பாருங்கங்க, நல்லா அருமையாக சூப்பரான தஞ்சாவூர் கும்பகோண கடப்பா. பாருங்க, இட்லியில் அப்படியே சூடாக ஊற்றி ரெண்டு உருளைக்கிழங்கும் இதோடு அப்படியே சேர்த்து போட்டுக்கோங்க. Wow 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 wow. அப்படியே ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்ணுங்க செமையாக. ஓகே, ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போமா? ஸோ நல்லா சூப்பரான சாஃப்டான இட்லிங்க. நல்லா அந்த கடப்பாவோடு சேர்த்து பா சும்மா நச்சுன்னு இருக்குங்க இட்லி கடப்பா. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தியே நீங்கள் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என்னோடய சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. ஓகே, தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. 10 இட்லி சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி சூப்பராக கடப்பா வச்சிங்கன்னா இட்லியும் நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குங்க, ஜம்முன்னு. அடுத்த சைடிஷ்ஷுங்க இட்லிக்கு பரங்கிக்காய் கொஸ்துங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில் இட்லிங்க. அதுக்கு தொட்டுக்க சைடிஷ் வந்து பரங்கிக்காயில் கொஸ்துங்க. சிதம்பரம் கொஸ்துன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபேமஸ். அது மாதிரி அது கத்திரிக்காய் தான் ஃபேமஸ்ஸு சிதம்பரம் கொஸ்துக்கு. இது நம்ம பரங்கிக்காயிலையும் பண்ணலாம், சவுச்சவுலையும் பண்ணலாம், சொரக்காயிலையும் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும் நல்லா. இப்போ என்கிட்ட ஒரு 300 கிராம் அளவுள்ள ஒரு பரங்கிக்காய் பத்தன் கடையில் வாங்குவோம் இல்லையா, ஒரு பீஸ் கட் பண்ண மாதிரி, அந்த மாதிரி ஒரு பத்தை இருந்ததுங்க. அதை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இதை ஒரு முக்கால் பதம், அதாவது அப்படி வெந்திருக்கான்னு பார்க்க அப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்கணுங்க. நல்லா வெந்தது தெரியும்ல உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு முக்கால் பதம் வெந்ததும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுங்க புளியும் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கங்க, இந்த பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே போட்டு ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம மிக்சியில் விப்பர் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் அரைச்சிக்க போகிறோம். அதனால் முன்ன பின்ன இருந்தால் கூட மிக்சியில் அரைப்பட்டுடுங்க. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றிடாமல் இதை வச்சுட்டு நம்ம கொஸ்துக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த கொஸ்துக்குங்க நல்ல ஒரு கைப்பிடி அளவு ஒரு 100 கிராம் இருக்குங்க. சாம்பார் வெங்காயத்தை தோலை உரித்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் தோலை உரிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து தக்காளிங்க இந்த மாதிரி மீடியம் சைஸாக குட்டி குட்டியாக இதையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாங்க இந்த பாருங்கள், இதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. அதனால் நான் ஒரு 5 பச்சை மிளகாங்க நறுக்கியிருக்கேன் நான். கடைசியாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணுறதுக்குங்க. இப்போ இதெல்லாம் நறுக்கிக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு நான் தாளிக்கும் போது நான் காட்டுறேங்க நான். இப்போ இந்த கொஸ்துக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணுங்க. அதை தான் இப்போ நான் வறுக்க போகிறேன். நல்ல கைப்பிடியாக பிளக்க காஞ்ச கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாங்க. வெந்தயம் வேணாலும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இதெல்லாம் அப்படியே லைட்டாக 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து ஆறுனதும் பொடி பண்ணிவிட்டு நம்ம கொஸ்துலாம் தாளிச்சிட்டு கடைசியாக இந்த பொடியை போட்டு ஒரு கொதியை விட்டு இறக்கிட வேண்டியதாங்க. நான் இதை வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். கொஸ்தில் சேர்க்கும் போது எவ்வளோ அளவு சேர்க்கணுங்கிறதையும் நான் காட்டுறேங்க. நான் இப்போ பாருங்கங்க, நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கொஸ்துக்கு தாளிச்சிடலாங்க. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய்ங்க, அதை சேர்த்து கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கடுகு வெடித்த உடனேயே நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை தாளிப்போங்க. இப்போ பாருங்கங்க, இந்த கொஸ்துக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கிட்டேங்க. நல்லா ஸ்மாஷாக ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பரங்கிக்காயை இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றி இப்போ இதை நல்லா கொதிக்க விடுவோங்க. நம்ம இது ஒரு இது கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியையும் தண்ணிக்கு பதிலாக இதோட சேர்த்துட்டு பத்தாயிரத்துக்கு அதுக்கப்புறம் வேணால் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து கொதிக்க விடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, எல்லாம் சேர்த்தாச்சு. பொடி ஒன்று தான் பாக்கி. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் உப்பு காரம் இதெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்கங்க. இதில் இன்னொரு டிப்ஸும் கொடுக்குறேன். இந்த பொடியோட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூளோ இல்லை சாம்பார் தூளோ இல்லை டிஃபன் சாம்பார் தூள்னு தனியாக அவங்கவுங்க உங்கள் வீட்டுக்கு பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி வச்சுருப்பீங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு வறுத்து காமிச்சேன் இல்லையா, அதை நான் அப்படியே பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பொடியை இந்த நேரத்தில் இதில் போட்டுற போகிறேங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த பொடியை சேர்த்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தடவை நல்லா கொதிக்க விடுங்கங்க. கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணி இறக்கிட வேண்டியதாங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீ இதை வந்து இந்த கொஸ்து வந்துங்க not only idli, dosa, all varieties of dosa, rice upma, அரிசி உப்புமா, பொங்கல், ஆப்பம், தோசைன்னு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி தண்ணியாக வேணுமா திக்காக வேணுமாங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. ஓகே, ஸோ பரங்கிக்காய் கொஸ்து ரெடி.
இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பராக சாஃப்டான குஷ்பு இட்லி மாதிரிங்க. இட்லி தொட்டுக்க பரங்கிக்காய் கொஸ்துங்க. ஒரு வாய் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போமா? வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா இட்லி செம்ம சாஃப்டாக இருக்குது. கொஸ்து அதை விட டாப்பாக இருக்குங்க. செம்மையா பா, அப்படியே நாக்கில் ஒட்டுதுங்க டேஸ்ட்டு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்கங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.